விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதியாகிய குரு ஏழில் சஞ்சாரம் செய்து ராசியை சமசப்தம பார்வையால் பலப்படுத்துகிறார். குருவின் நேரடி அருட்பார்வையை பெறுவது இதுநாள் வரை நிறைவேறாத அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளும் காலமாக அமையும். பஞ்சமாதிபதியாகி குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் குலதெய்வம் மற்றும் முன்னோர்களின் ஆசி உண்டு. ஏழில் அமர்வதால் வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு இருந்த மனக்கசப்புகள் மறையும். பொருளாதாரத்தில் இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளும் அகலும் நேரம் இது. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் கொடுத்த கடனை வசூலிக்கும் நேரம் இது. வேலையில் ஊதிய உயர்வு, தொழிலில் லாபம், முன்னேற்றம், அதனால் சேமிப்பு உயர்வு ஏற்படும். காதலில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து திருமணத்தில் முடியும். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்துக்கு செல்ல நினைத்தவர்கள் கூட தங்களுக்குள் புரிதலோடு சேர்ந்து வாழ நினைப்பார்கள். மூத்த சகோதர சகோதரிகளோடு உறவு மேம்படும். ஐந்தாம் அதிபதியாகி குரு ராசியை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். முன்னோர்களின் பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால் பெருமை கூடும். அசையும் அசையா சொத்துக்கள், நகைகள் என வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்கும் யோகம் வரும். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளோடு அந்யோன்யம் ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு உதவியும் அவர்களுக்கு நன்மையும் ஏற்படும். குடும்ப உறவுகள், நண்பர்கள், பங்காளிகளோடு இணக்கமான சூழல் ஏற்படும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். கீர்த்தி புகழ் உண்டாகும். அடிக்கடி கோவில்களுக்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களோடு பிரயாணம் செய்து மகிழ்வீர்கள். மொத்தத்தில் விருச்சிக ராசியினருக்கு இது ஒரு பொன்னான காலமாகும்.